வணக்கம். ஈழ மண்ணைச் சேர்ந்த, அதுவும் யாழ் மண்ணைச் சேர்ந்த கல்லு போன்ற பெண்ணொருத்தி ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்திருக்கிறான். அந்த ஆண்மகனை இன்று கேரளா மண்ணே தூக்கி கொண்டாடுது. உங்களால் நம்ப முடியாமல் இருக்கு. அந்த அடையாளத்தை உரிமையா உறவோட அந்த கேரளா மண்ணில் அந்த மகன், ஆண்மகன் சொல்லி பாடிக்கொண்டிருக்கிறான். அவனோட பேர் வந்து கிரண்தாஸ். தன்னுடைய புனை பெயராக வேடன் என்று எப்போ தனக்கு அந்த பேரை ஒரு பட்ட சொல்ல அவ சொல்ல இருந்தையோ அதுவே புகழ் சொல்ல மாற்றி இன்றைக்கு கேரள உலகமே, கேரள இசை உலகமே அவனை தூக்கி வச்சு கொண்டாடி கொண்டிருக்கு. நேரடியாக பாடலில் சொல்றான், கல்லு போன்ற பெண்ணொருத்தி தன்னை பெற்றெடுத்தால் அவள் யாழ்ப்பாணத்திலேருந்து அவங்கள துரத்தி விட்டதாகவும், அடுத்தது விடுதலை புலிகளை பற்றி பெருமையாகவும், தன்னுடைய அடையாளத்தை அப்படியே மலையாள மொழியிலே, மலையாள பாசையிலே அவன் சொல்லிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறான். உண்மையாக எங்களுக்கு எனக்கு பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்தியா மண்ணில் தமிழ விடுதலை புலிகள் உண்டோ இல்லாட்டி யாழ்ப்பாணம் உண்டோ ஈழத்தமிழ் என்று சொன்னாலே அவர்கள் மீது சட்டங்களும் பிரச்சனைகளும் பாய்கிறது வழக்கம். ஆனால் இந்த கேரளா மண்ணில் ஒரு யாழ் மண்ணை சேர்ந்த யாழ் மண்ணை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒருத்தன் தாயின் கஷ்டத்தை, தன் தமிழினத்தின் கஷ்டத்தை மலையாள மொழியில பாடி அதை கொண்டாடி கொண்டிருக்குது அங்குள்ள மக்கள். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கேரளா மண்ணில் இருக்கிற மலையாளிகள் மலையாளிகளாகவே இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் மற்ற மொழியையும் மற்றவருடைய வலியையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதே ஒரு விஷயத்தை இவ்வளவு ஆளுமை உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இதை செய்ய முடியாமல் இருக்கண்டா? தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தமிழர்களாக இல்லை, அதுவும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் தமிழர்களாகவே இல்லை. அதனால் கிரண்தாஸ், வேடன் போன்ற பெரிய பெரிய கலைஞர்கள் தமிழ்நாட்டில் வளர முடியாமல் இருக்குது. இப்போ ரெண்டு மூன்று நாளாக பார்த்தா யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எதுலேயுமே கிரண்தாஸ் தான். அவனுடைய பாதுகாப்பு, அவனுடைய பாடல், அவனை தூக்கி கொண்டாடுற கொண்டாடுற அந்த கேரளா மக்கள், மலையாளிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. திடீரென ஏதோ முளைச்சி வந்த மாதிரியான ஒரு தோற்றப்பாடு. உங்களுக்கு நேரம் இருந்துன்னு சொன்னால் யூடியூப்ல யூடியூப்பில் போயிட்டோ இல்லாட்டி சோசியல் மீடியாவில் எதுவாக இருந்தாலும் கிரண்தாசன் சொல்லி அடித்து பாருங்க. நீங்கள் உங்கள கண்ணையை நம்ப முடியாத அளவுக்கு அந்த ஒரு மகனை, யாழ் தா யாழ் தாய் பெற்றெடுத்த அந்த ஆண்மகனை, அந்த அந்த கலைஞனை கேரள உலகமே தூக்கி கொண்டாடி கொண்டிருக்குது. நேரம் இருந்தால் அடிச்சு பாருங்க சோசியல் மீடியாவில். நன்றி, வணக்கம்.
കേരളത്തിന്റെ ഭരണമായ പ്രിയങ്കരനായ വേടൻ ഇതാ വേദിയിലേക്ക് കടന്നിരിക്കുന്നു. സർക്കാരിൻ സദസ്സിലേക്ക് കേരള ഏകീകരിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു. സംസ്ഥാനത്തിന്റെ സംസ്ഥാനത്തെ നമുക്ക് സ്വാഗതം ചെയ്യാം, നമുക്ക് സ്വാഗതം ചെയ്യാം. പിണറായി സർക്കാരിന്റെ തുടർച്ച പ്രതീക്ഷിക്കുന്ന ജനസാഗരത്തിനിടയിലേക്ക് ഇതാ അവതരിപ്പിക്കുകയും.